உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில். ஒரு ஒரு அம்மா வந்தாங்கன்னா அவங்க சேர்த்து.
ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேயாய வித்மகே மகாவீர தீமகி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத். அஞ்சாரெஞ்சனம் வீரம் கன்யாகுசனம் கவித்த மங்களம் வேலல்வார் பயங்கரம் ஓம் ஓம் ஸ்ரீ சக்தி ஓம் ஸ்ரீ முத்துமாரப்பன் அவர்கள் வானகம் எங்கும் ஸ்ரீ ராமதேவி சரணம். ஹனுமன், ஹயக்ரீவர், வராகவர், லட்சுமி நரசிம்மர், கருடாழ்வார். ஓம்
ஸ்ரீ பாடகச்சேரி ராமலிங்கசாமி திருக்கோயில். ஸ்ரீ பாடகச்சேரி ராமலிங்கசாமி திருக்கோயில், சிவராமபுரம். சிவராமபுரம். ஞானிகளும் சித்தர்களும் தவசிகளும் முனிவர்களும் ரிஷிகளும் இங்கு சூக்குமமாக அருளாசி வழங்கி கொண்டு இருக்கிறார்கள்.
ஸ்ரீ சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகள். ஞானிகளும் சித்தர்களும் தவசிகளும் ரிஷிகளும் முனிவர்களும் இங்கு சூக்குவமாக நமக்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். சிவராமபுரம் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரத்தில் அழகான பாடக்கச்சேரி ராமலிங்க சுவாமி கோயிலும் அமைந்துள்ளது. குருவாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க. சிவராமபுரம், சிவராமபுரம், சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் மேற்கு பார்த்த சிவன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரத்தில் மேற்கு பார்த்த சிவன் ஆலயம் அமைந்துள்ளது. திருக்குளத்தின் நடுவே அமைந்துள்ளது. இந்த லிங்கமானது இந்த அழகிய குளத்தின் நடுவே அமைந்துள்ளது. தோஷங்கள் விலக மேற்கு பார்த்த சிவனை வணங்குதல் மிகவும் நல்லது. ஜாதகத்தில் உள்ள ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் விலக இந்த சிவனை வணங்குதல் மிகவும் நல்லதாக கருதப்படுகிறது. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். இந்த இந்த குளத்தின் நடுவே உள்ள சிவலிங்கம் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ளது. குரு வாழ்க, குருவே துணை. நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர்.
ம். எப்படியும் வந்து ரெண்டு மூணு ஒன்றரை மணி நேரம் ஆகும். ரெண்டு மணி நேரம் ஆகும். சரி சரி. ஏய், வெரி குட், சூப்பர். ம். பாதையை காட்டிட்டாங்க. என்ன நடந்ததில்ல, நீ ரீசெட் பண்ணிக்க. எல்லாம் மாட்டிக்கிட்டாங்க. ஓடிக்கிட்டே இருக்க டப்பான்னு ஆஃப் ஆயிடுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. குரு வாழ்க, குருவே துணை. கதிராமங்கலம் ஸ்ரீ சிவராமபுரம், சிவராமபுரம், சிவராமபுரம். சாராம் சாராம் சாராம்.